உலகின் மிகப்பெரிய பணக்காரர் யார் என்ற கேள்வி அப்படி மக்களிடையே அடிக்கடி தோன்றுகிறது. மற்றொரு பக்கம் உலகின் மிகப்பெரிய பணக்காரர் யார் என்ற போட்டியும் அடிக்கடி மாறுவதும் உண்டு. இந்த நிலையில தான் உலகத்தினுடைய மிகப்பெரிய செல்வந்தர் ரத்தன் டாட்டாவா அல்லது எலான் மஸ்கா என்பதை பலரும் வந்து கேள்விகளாகவும் எழுப்பி வராங்க. இவங்க இருவரில் யார் வந்துட்டு உலகினுடைய பணக்காரர் அப்படின்றத பார்க்கலாம். டெஸ்லா எக்ஸ் மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் போன்றவற்றினுடைய சிஇஓ elon musk அவர்கள் ratan tata ஆகியோரால பெரும் பணக்காரர் யார் என்றும் வந்து தெரிந்து கொள்ளலாம். ரத்தன் டாட்டாவை விட elon musk குறிப்பிடத்தக்க பணக்காரராகவும் இருக்காரு. காரணம், டெஸ்லா மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் போன்ற நிறுவனங்களுடைய தலைமை நிர்வாக அதிகாரியான elon musk பெரும் செல்வந்தராகவும் திகழ்றாரு. அதாவது நூற்றுக்கணக்கான பில்லியன் டாலர்கள்ல அவரது சொத்து மதிப்பு ஏற்ற இறக்கத்துடன் உலகின் பணக்காரர்கள் வரிசையில தொடர்ந்து இடம் பிடித்திருக்காரு. மறுபுறம் ratan tata ஒரு முக்கிய இந்திய தொழிலதிபர் மற்றும் tata சன்ஸ் முன்னாள் தலைவராகவும் இருக்காரு. அது மட்டும் இல்லாம மேலும் அவர் மிகவும் செல்வந்தராகவும் செல்வாக்கு மிக்க மனிதராகவும் இருந்தாலும் அவரது நிகர மதிப்பு மஸ்கினுடைய மதிப்பை விட கணிசமாக குறைவு தான் அப்படின்னு சொல்லப்படுது. எலான் மஸ்கினுடைய சொத்து பல உயர் தொழில்நுட்பம் மற்றும் விண்வெளி நிறுவனங்கள்ல அவரது உரிமை பங்குகள்ல இருந்தும் வருது. அதே சமயம் ரத்தன் டாட்டாவினுடைய செல்வம் இந்தியாவினுடைய மிகப்பெரிய நிறுவனங்கள்ல ஒன்றான tata குழுமத்துல அவருடைய தலைமை பங்குல இருந்து வருது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது elon musk ரத்தன் டாட்டாவை விட பணக்காரர் தான். ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படி எலான் மஸ்கினுடைய நிகர சொத்து மதிப்பு தோராயமாக இருநூத்தி இருபத்தி இரண்டு புள்ளி அறுபத்தி மூன்று பில்லியனும் என்றும் சொல்லப்படுகிறது. மாறாக ரத்தன் டாட்டாவினுடைய நிகர சொத்து மதிப்பு சுமார் நானூத்தி ஐம்பத்தி ஏழு மில்லியன் ஆகும். ரத்தன் டாட்டாவினுடைய சொத்துக்கள் முதன்மையாக tata சன்ஸ் நிறுவனத்துடையும் இணைக்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களும் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்களுக்கு பிசினஸ்ல ஒரு இன்ஸ்பிரேஷனலா இருக்கிறது எலான் மஸ்கா இல்ல ரத்தன் டாட்டாவா அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம Thagaval Media சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.